வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பருப்பு ரசங்க. அட்டகாசமான சுவையில் பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோங்க. முதல்ல பருப்பு தண்ணி, தக்காளி தண்ணி, தக்காளி ஒரு 2 தக்காளி 3 தக்காளி வேக வச்சு கரைச்சி தக்காளி தண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கிட்டோங்க. ரொம்ப சிம்பிள் இந்த ரசம் வைக்கிறது. எவ்வளவோ விருந்து சாப்பாடு சாப்பிட்டா கூட இந்த ரசம் இருந்தால் தாங்க அந்த விருந்து அதாவது கம்ப்ளீட் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கிறோம். ரொம்ப ஈஸி தானுங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு சுவையான ரெசிபினா அது ரசம் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்துக்கிட்டோம். நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாங்க பின்னுக்கா. அப்புறம் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தாங்க நான் ஊற்றுறேன். எப்போவுமே கடலெண்ணெய் தான் குழம்பு ரசம் தாளிக்கிறதுக்கு. மற்ற எண்ணெயெல்லாம் மற்ற டிஷ்ஷஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் 2 போட்டுக்கலாங்க. சீரகம் கூட 2 சேர்த்திக்கலாம். நம்ம வந்து ரசப்பொடியில் சேர்த்திருக்கிறோம், இருந்தாலுமே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் நல்லா தான் இருக்குங்க. வாசம் சூப்பராக இருக்கும். இது கூட 2 வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் சேர்த்தனாலும் சேர்த்தலாம், சேர்த்தாமல் வெறும் வர மிளகா பச்சை மிளகா மட்டும் சேர்த்திங்க கூட ரசம் வைக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துவேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ரசம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரசப்பொடியில இருக்குது, இருந்தாலும் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த ரசம் வந்து லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதுங்க, நிறுத்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரசப்பொடியெல்லாம் நானே தான் அரைப்பேங்க. இப்போ வந்து தீந்து போச்சு, அதனால இப்போ இந்த ரசம் கொடுத்துருக்குறேன். இன்னி வந்து அரைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேங்க. ரசப்பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸிங்க ரசம் வைக்கிறது. இப்போ கொஞ்சமாக மிச்சம் இருந்தது, சரி அதையே வேஸ்ட் பண்ணணும்னு மறுபடியும் சேர்த்து விட்டேங்க. இந்த மாதிரியும் சேர்த்தலாம். தாளிக்கும் போதும் ரசப்பொடி போடலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க இந்த ரசம். பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு கூட கெடாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ லைட்டாக கொதிக்குது ஓரத்தில், அப்படியே நிறுத்திடலாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான பருப்பு ரசம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி சிம்பிளான ஈஸியான ரெசிபீஸ் பார்க்குறக்கு என்னோட இந்த சுவை 6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற 2 கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். விலாகுங்கூட கொடுத்துருப்பேங்க இல்லத்தரசி கோலம் சேனலில், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ரசம், சுவையான ரசங்க. இது வரைக்குமே நிறைய கொடுத்துருக்குறேன், இனிமேலும் பார்க்கலாம் நல்ல நல்ல ரெசிபிகளாக, அதாவது டேஸ்டி ரெசிபிகளாக பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.